மனிதர்களை காணாததால் மனுஷனை வந்து பார்க்காமல் உடல்நலம் வந்து பாதிக்கப்பட்டுள்ள சூரிய மீன் மீண்டும் வந்து புத்துணர்ச்சி வந்து பெற உதவிய வினோத வந்து யுத்தி என்னன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இப்படி பார்க்க போகிறோம். ஏன்னாங்க இந்த சூரிய மீன் வந்து என்ன ஆச்சுன்னா அந்த மனுஷனே வந்து பார்க்க கொள்ளாமல் வந்து உடல்நிலை வந்து ரொம்ப வந்து பாதிக்கப்பட்டிருக்குது. அது வந்து திருப்பி வந்து எப்படி வந்து உயிர் பெறுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நமக்குலாம் கிடைச்சிருக்கு. அதான் பார்க்க போகிறோம். ஜப்பானில் ஒரு மீன் காட்சிகளுக்கும் தற்காலிகமாக வந்து மூடப்பட்ட போது அங்கு இருந்த ஒரு சூரிய மீனுக்கு, சூரிய மீனை இங்கிலீஷில் வந்து சன்ஃபிஷ்னு சொல்லலாம், அது வந்து பெரும் ஒரு சோகத்தை வந்து ஏற்படுத்தியுள்ளது. காரணம் வந்து வழக்கம் போல மனித முகங்களை வந்து அல்லது பார்வையாளர்களை வந்து அதனால் பார்க்க முடியவில்லை என்பதால் இப்போது அந்த மீனுக்கு வந்து ஒரு ஆறுதல் அளிக்கும் வகையில் வழக்கத்துக்கு மாறான ஒரு புதிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஜப்பானின் யமகுச்சி மாகாணத்தில் ஈமோனோக்சகியில் உள்ள கைகோகன் மீன் காட்சியகம் வெளியிட்ட ஒரு புகைப்படத்தில் சூரிய மீன் நீந்தும் வந்து பகுதியில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டுள்ள சீருடைகளுக்கு மனித முகங்களில் வந்து முகமுடிகள் வந்து இணைக்கப்பட்டு நிறுத்தி வைக்கப்பட்டதாக வந்து காணலாம். ஏன்னா அங்கே இந்த மனுஷன் வந்து பார்க்கறதுக்கான ஏற்பாடு பொம்மை மாதிரி எல்லாம் அப்படி பண்ணி வச்சிருக்காங்க போல. இந்த நடவடிக்கை சூரிய மீனின் ஒரு உடல்நல பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதற்கான கடைசி முயற்சி என்றும் தனிமையின் வந்து காரணமாக மீனுக்கு வந்து இத்தகைய வந்து பிரச்சனை ஏற்பட்டது என ஒரு ஊழியர் வந்து கண்டறிந்ததாகவும் இந்த மாத தொடக்கத்தில் கைகோகன் மீன் காட்சியகம் வந்து அதன் எக்ஸ் வந்து தளத்தில் வந்து பதிவிட்டு வந்து உள்ளது. ஆனால் இந்த முயற்சி பலனடைந்து உள்ளது. சூரிய மீன் மீண்டும் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக தெரிகிறது என அதற்கு அடுத்த நாள் வந்து கையோன் மீன்கள் வந்து காட்சி வந்து தெரிவித்து வந்து உள்ளது. கடந்த டிசம்பர் மறுசீரமைப்புக்காக இந்த மீன் வந்து காட்சியளிக்கும் என்று மூடப்பட்டது. அதன் பின்னர் தான் சூரிய மீன் தன்னுடைய உணவான ஜெல்லி மீன்களை வந்து சாப்பிட வந்து நிறுத்திவிட்டு அதன் உடலை தொட்டியில் வந்து தேய்க்க தொடங்கிறது என்று ஜப்பானின் செய்தி தளமான மைச்சினி சிப்பன் வந்து திங்கட்கிழமை அன்று ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செய்தி வந்து வெளியிட்டுள்ளது. ஒட்டுண்ணிகள் அல்லது செரிமான பிரச்சனைகள் காரணமாக இது வந்து ஏற்படுத்திக்கலாம் என தொடக்கத்தில் சில ஊழியர்கள் வந்து சந்தேகம் வந்து பட்டுள்ளனர். ஆனால் மீனை வந்து பார்வையிட பார்வையாளருக்கு வந்து யாரும் வந்து வரவில்லை என்பதால் அது தனிமையை வந்து உணர்ந்திருக்கலாம் என்று ஒரு ஊழியர் வந்து கண்டறிந்திருக்காரு. உலகின் ஒவ்வொரு ஆழ்கடலிலும் வந்து காணப்படும் இந்த சூரிய மீன் ஜப்பானில் ஒரு சுவையான உணவு வந்து வகையாகும். அவற்றை தொட்டில் வந்து பத்து ஆண்டுகளாக வந்து வரை வளர்க்க முடியும் என்று நம்பப்படுகிறது. இருப்பினும் அதை வந்து பராமரிப்பது கடினம் என்பதால் அவை பொதுவாக நீர்வாழ் உயிரினங்களுக்கு வந்து காட்சி சாலையில் வந்து கையோனைகள் வந்து மீன் காட்சியத்தில் வந்து உள்ள சூரிய மீன் சுமார் எண்பது சென்டிமீட்டர் நீளமும் முப்பத்தோரு அங்கலம் வந்து கிட்டத்தட்ட முப்பது கிலோ வந்து எடையை வந்து கொண்டு உள்ளது. மைனிச்சி சிப்பான் செய்தியாளர்களிடம் பேசிய மாய் டடோ என்ப வந்து ஊழியர் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த மீனை பற்றி தனித்துவமான ஒரு நடத்தை கொண்ட இந்த சூரிய மீனின் ஒரு வருடத்துக்கு வந்து முன்பு இங்கு கொண்டு எப்போ வரப்பட்டதாக கூறப்படுகிறது. பார்வையாளர் வந்து யாருனாலும் வந்து தொட்டியை வந்து நெருங்கி வந்தால் இந்த மீன் வந்து அவர்களை வந்து நோக்கி நீந்தும் என்று அவரும் தெரிவித்து வந்து உள்ளனர். சீரோடிகள் வந்து மனித முகங்களை வந்து முகப்படங்களை முகமுடி மாற்றி அவற்றை தொட்டிக்குள் வந்து முன் நிறுத்திய பிறகுதான் மீனின் உடல்நிலை வந்து சற்று தேறியதாகவும் தொட்டியில் வந்து சில செயற்கை மூலம் வந்து அது தனது உற்சாகத்தை வந்து வெளிப்படுத்தியதாகவும் கைகோக்கன் மீன் காட்சியம் வந்து அதன் எக்ஸலத்தை வந்து பதிவிட்டு வந்து உள்ளது. இந்த பதிவுக்கு தான் சமூக வலைத்தள பயனர்கள் மத்தியில் பெரும் ஒரு ஆதரவு வந்து குவிந்து வருகிறது. சிலர் இதற்கு முன் அந்த மீனை வந்து பார்த்தவுடன் சென்றபோது சூரிய மீனுடன் வந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களும் சரி வீடியோக்களும் சரி பகிர்ந்து வந்து உள்ளனர். பலரும் இந்த மீன் காட்சியம் மீண்டும் வந்து திறக்கப்படும் என்று நிச்சயம் சூரிய மீன் வந்து மீனை வந்து பார்ப்போம் என்று கூறி வந்து உள்ளனர். ஜப்பானிய நீர்வாழ் உயிரினங்களுக்கு காட்சி சாலை ஒன்று தங்கள் பராமரிப்பில் இருக்கும் உயிரினங்கள் வந்து மகிழ்விக்க புதுமையான ஒரு தீர்வுகளை வந்து கொண்டு வருவது இதுதான் எப்போ முதல் முறை வந்து கிடையாது. இதற்கு முன்னர் கொரோனா பெருந்தொற்று காலத்தின் போது உலகின் பல உயிரினங்கள் வந்து பூங்காக்கள் மனிதர்களில் வந்து வருகை இல்லாததால் விலங்குகள் வந்து தனிமையான உறங்குகிறது என்று தெரிவித்து வந்து உள்ளனர். அப்போது டோக்கியுடன் ஒரு மீன் காட்சிகம் அதன் ஈல் மீன்களுக்காக ஒரு அவசர வீடியோ வந்து அழைப்பு ஏ நிகழ்வு வந்து ஏற்படுத்த செய்து உள்ளது. வெகு நாட்களுக்கு பிறகுதான் மனிதர்களை வந்து பார்க்காததால் அந்த ஈல் மீன்கள் ஒரு விதமான சங்கடத்தை வந்து உணர்ந்தன என்று மீன் காட்சியாக நிறுவனத்தின் வந்து நம்புகிறார்கள்.